ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம தமிழ் புதிய பாடத்திட்டம் அடிப்படையில் இலக்கண வகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வகுப்பு அலகு ஒன்றில் கொடுக்கப்பட்ட பதிமூன்றாவது தலைப்பான வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனை பெயர் மற்றும் பெயரெச்சம் ஆகியவற்றை கண்டறிதல். ஓகேங்களா? ஸோ இந்த தலைப்பு பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த அலகு ஒன்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய அலகு ஒன்றில் இருபத்தஞ்சு கேள்வியில் அஞ்சுக்கும் அதிகமான கேள்விகளை இந்த தலைப்புலேருந்து எதிர்பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு நாலு ஷார்ட்கட் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட்டை வச்சு இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த டாபிக் உங்களுக்கு புரியலைனாலும் கூட ஆப்ஷனை வச்சு இந்த டாப்பிக்கில் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே ஓகே இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது வேர் சொல்லிலிருந்து வினைமுற்றாக மாற்றுதல். அதாவது உங்களுக்கு கொஸ்டின்ல வந்து ஒரு வேர் சொல் கொடுத்துருவாங்க, இதுல இருந்து கீழ்கண்ட எது வினைமுற்று அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல வினைமுற்று எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வினைமுற்று அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? வினைமுற்று இந்த சொல்லுலேயே இதற்கான பொருள் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? அதாவது பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை தான் நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வினைமுற்று அல்லது முற்று வினை அப்படின்னு சொல்றோம். வினை முற்று, அப்ப வினை முடிஞ்சிருச்சு. அப்போ பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை நம்ம வினை முற்று அல்லது முற்று வினை அப்படின்னு சொல்றோம். வினை சொல்னா என்ன சார்? ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல் வந்து வினைச்சொல்னு சொல்லுவோம். அப்படி அந்த வினைச்சொல் பொருள் முடிவுற்று வந்திருந்தால் அதனை வினைமுற்று அப்படின்னு சொல்றோம். அது என்ன சார் முடிவுற்று வரும் முடிவுறாம வரும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்ப எழுதிய அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு, இதுவும் ஒரு வினை சொல்லு தான். ஓகேங்களா? எழுதினாள், இதுவும் ஒரு வினை சொல்லு தான். ஓகேங்களா? இதுல இப்ப இந்த எழுதிய அப்படிங்கிறதுல எழுதிய யாரு? ராமு எழுதினானா, கண்ணகி எழுதினாளா? ஓகேங்களா? அப்படிங்கிறது பொருள் முற்று பெறாம இருக்கு. ஆனா எழுதினாள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெண்பால் தான் எழுதியிருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு முடிவு இருக்கு. அப்ப இதுல பாருங்க, பொருள் முழுசாக முற்று பெற்று வந்திருக்கு. இதுல பொருள் மு முழுசாக முற்று பெற்று வரல. அப்படி முற்று பெற்ற வந்த வினைச்சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினைமுற்றுன்னு சொல்றோம். புரியுதுங்களா? இப்ப நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அது என்ன சார் பொருள் முற்று பெறாம வினைச்சொற்கள் வருமா? ஆமா வரும். இப்ப இந்த இடத்துல எழுதிய அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நம்ம கண்ணகியும் போடலாம், கண்ணனும் போடலாம், ஆண்பாலும் போடலாம், பெண்பாலும் போடலாம். அப்ப இதுக்கான பொருள் முற்று பெறல. ஆனா எழுதினால் அப்படிங்கிறது ஒரு பெண்பாலை தான் குறிக்கிறது. அப்ப பொருள் முற்று பெற்று வந்திருக்கு. அப்ப இதுதான் வந்து முற்று பெறாத சொல், இது முற்று பெற்ற சொல். அப்ப முற்று பெற்ற வினைச்சொற்களை நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வினைமுற்று அப்படின்னு சொல்றோம். இதற்கு உதாரணம் பாருங்க, எழுதினால், பாடுகிறான், ஓகேங்களா, மேயும். பாடுகிறான் அப்படிங்கிறது பொருள் முற்று பெற்றுருச்சு, ஒரு ஆண்பால் பாடுகிறான். இப்போ தன்மை ஒருமை வினைமுற்று அப்படிங்கிறது ஈஸியா புரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ பாடி அப்படின்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாடி அப்படின்னு போட்டா இதுவும் ஒரு வினை சொல்லுதான். ஓகேங்களா? ஆனா இது பாருங்க, பொருள் முற்று பெற்றிருக்கா? முற்று பெறல. ஓகேங்களா? இது ஒரு எச்ச சொல்லா இருக்கு. ஓகேங்களா? பாடி நின்றான்னு வரலாம், நின்றான்னு வரலாம். இந்த இடத்துல பாடி நின்றானுங்கிற ஒரு ஆண்பாலையும் போடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நின்றாள் அப்படிங்கிற ஒரு பெண்பாலையும் போடலாம். அப்ப இது வந்து பொருள் முற்று பெறாம இருக்கு. அப்ப இதை வினைமுற்றுன்னு சொல்ல முடியாது, இதை எச்ச சொல்லுன்னு சொல்லுவோம். ஆனா பொருள் முற்று பெற்று பாடுகிறான் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று, பொருள் முற்று பெற்று வந்திருக்கு. அப்ப இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப மேயும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வினைமுற்றுக்கு ஒரு உதாரணம். இந்த வினைமுற்று பொறுத்தவரையும் உங்களுக்கு ஐந்து பால் மூன்று இடம் மூன்று காலம் அனைத்திலுமே உங்களுக்கு வரக்கூடியதுதான் இந்த வினைமுற்று. இப்போ ஒரு சொல் எடுத்துக்கோ, இந்த பாடு அப்படிங்கிற ஒரு சொல்ல எப்படியெல்லாம் வினைமுற்றா மாத்தலாம் பாருங்களேன். இந்த பாடு அப்படிங்கிற வேறு சொல்லோட வினைமுற்று வந்து நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப பாடு அப்படின்னா அதுக்கு பாடினேன் மட்டும்தான் வினைமுற்றா கிடையாது. பாடு அப்படிங்கிற சொல்லுக்கு எத்தனை வினைமுற்று வரலான்னு பாருங்க. பாடினேன், பாடினேன் அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று, ஒருமைனா சிங்குலர்னு சொல்லுவோம். இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தன்மைனா தன்னை பத்தி சொல்றது. ஓகேங்களா? மூவிடா இருக்கு இல்லையா, தன்மை முன்னிலை படர்க்கை அப்படின்னு, ஸோ அதை வச்சு சொல்றாங்க. இப்போ பாடினோம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று, பன்மைனா ப்ளூரல். ஓகேங்களா? பலதற்றை குறிக்கிறது. பாடினாய் முன்னிலை, முன்னிலை இருக்கவங்களை குறிக்கிறது, முன்னிலை ஒருமை வினைமுற்று. பாடினீர் முன்னிலை பன்மை வினைமுற்று. பாடினான் ஆண்பால் படர்க்கை வினைமுற்று. பாடினாள் பெண்பால் படர்க்கை வினைமுற்று. பாடினார் படர்க்கை பலர்பால் வினைமுற்று. ஓகேங்களா? பாடியது படர்க்கை ஒன்றன்பால் வினைமுற்று. பாடின படர்க்கை பலவின்பால் வினைமுற்று. ஸோ பாருங்க, பாடு அப்படிங்கிற வேர் சொல்லுக்கே உங்களுக்கு இத்தனை வகையான என்ன செய்யலாம், வினைமுற்று வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சு ஒரு சொல் கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து நிறைய வினைமுற்று சொல் எடுக்க தெரிஞ்சிருச்சுனாவே நீங்கள் இலக்கண குறிப்பு எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்போ பாடு அப்படின்னு கொடுத்துட்டாவே பாருங்க, பாடினி தன்மை ஒருமை வினைமுற்று, பாடினோம் தன்மை பன்மை வினைமுற்று, பாடினாய் முன்னிலை ஒருமை வினைமுற்று, பாடினீர் முன்னிலை பன்மை வினைமுற்று, பாடினான் ஆண்பால் படர்க்கை வினைமுற்று, பாடினால் பெண்பால் படர்க்கை வினைமுற்று, பாடினார் படர்க்கை பலர்பால் வினைமுற்று, பாடியது படர்க்கை ஒன்றன்பால் வினைமுற்று, பாடின படர்க்கை பலவின்பால் வினைமுற்று. இப்படி உங்களுக்கு எந்த சொல் வேணாலும் ஆப்ஷன்ல இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து வினைமுற்று. இப்போ உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை பார்க்கும்போது இன்னும் எளிமையாக புரியும் பாருங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல இவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது. இப்போ நட அப்படிங்கிற வேறு சொல்ல வினைமுற்றாக மாற்றுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எனக்கு இப்போ வினைமுற்று என்னன்னு தெரியலனான்னு கூட மற்ற சொல்லலாம் பாருங்களேன். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கும்போது நாலு ஆப்ஷனுமே பார்க்கணும். இப்போ நடத்தல், நடத்தல்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து என்ன செய்யுது, ஒரு தொழிலே குறிக்குது. அப்போ இது கண்டிப்பாக தொழிற்பெயராயிரும். ஓகேங்களா? நடப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பொருள் முற்று பெற்று வந்திருக்கா? வரல. ஓகேங்களா? அப்போ இது கண்டிப்பாக வராது. நடப்பவை. ஓகேங்களா? இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஆனா நடந்தான் பாருங்க, நடந்தான் அப்படிங்கிறது பொருள் முற்று பெற்ற வினைச்சொல்லா இருக்கு. ஓகேங்களா? ஆண்பால் நடந்தான் அப்படிங்கிறது ஆண்பால் படர்க்கை ஆண்பால் வினைமுற்று. புரியுதுங்களா? படர்க்கை ஆண்பால் வினைமுற்று வருது. அப்போ இது வந்து ஆன்சர். அப்போ இவ்வளோதான் உங்களுக்கு இந்த ஆப்ஷனை வச்சு நீங்கள் எளிமையாக சூஸ் பண்ணிடலாம். இந்த கொஸ்டின்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சியில் யாருமே தவறு பண்ண மாட்டாங்க. புதுசாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க கூட இந்த டாபிக்லேருந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாங்க. ஏன்னா ஆப்ஷனை வச்சு நம்ம ஆன்சரை செலக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்க.
ஓடு என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று தேர்ந்தெடுத்துக. இப்போ ஓடுதல் அப்படிங்கிற தொழிற்பெயர் ஆயிடுச்சு. இப்போ ஓடி பாருங்க, ஓடி அப்படிங்கிறதுக்கு நின்றான்னு போடலாம், நின்றான் அப்படின்னு ஆண்பாலையும் போடலாம், நின்றாள் அப்படிங்கிற பெண்பாலையும் போடலாம். அப்போ இது பொருள் முற்று பெறலை, அப்போ இது வராது. ஓடிய பாருங்க, இந்த இடத்துல ஓடிய கண்ணகி அப்படிங்கிற பெண்பாலையும் போடலாம், கண்ணன் அப்படிங்கிற ஆண்பாலையும் போடலாம், பொருள் முற்று பெறல, அப்ப இதுவும் வராது. ஓடினான், இது கண்டிப்பாக ஆண்பால் படர்க்க ஆண்பால் வினைமுற்று, அப்ப இது கண்டிப்பாக வினைமுற்றுன்னு வந்துடும். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேயே வச்சு என்ன செஞ்சிடலாம், நம்ம ஈஸியாக கிளிக் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ கான் என்பதன் வினைமுற்றை கண் தேர்ந்தெடுத்துக. இப்போ காணுதல் அப்படின்னா தொழிற்பெயர், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டவர், இது வந்து ஒரு வினையாளனை பெயர், கண்டவர் அவர்தான். ஓகேங்களா? இது வந்து வினையாளனை பெயரை குறிக்கக்கூடியது. கண்ட, கண்ட அப்படிங்கிறது என்னது? கண்ட கண்ணகி, கண்ட ராமு அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், முற்று பெறாத சொல்லாதான் இருக்கு. அப்ப இது என்ன செய்யலாம், இது வந்து ஒரு பேரச்ச சொல், இது வந்து பின்னாடி பார்ப்போம் இது ஏன் பேரச்சம் அப்படிங்கிறது. அப்ப இது வராது. கண்டேன், இப்ப கண்டேன் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று. கண்டேன், நான் தான் கண்டேன் அப்படிங்கிறது தெளிவா வந்துருச்சு. அப்ப கண்டேன் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று. ஸோ ஆன்சர் கானுக்கான வினைமுற்று வந்து கண்டேன். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு டவுட் வரும். இப்ப பாருங்க, கான் அப்படிங்கிறதுக்கான வினைமுற்று கேட்குறாங்க. கண்டவன், அவன் அப்படிங்கிறதுனால இது வந்து என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா வினையாளனை பெயர்ல வந்துடும். காணான். ஓகேங்களா? இது கண்டிப்பா வந்து வராது. கண்டு வராது, கண்டு நின்றான். அப்ப இது வந்து ஒரு வினையெச்ச சொல்ல வந்துடும். கண்டான் அப்படிங்கிறது கரெக்டு. பாருங்க, கான் அப்படிங்கிறதுக்கு கண்டேன்னு சொல்லலாம். கண்டேன்னு சொல்லும்போது இது தன்மை ஒருமை வினைமுற்று. கண்டேன்னு சொல்லும்போது தன்மை ஒருமை வினைமுற்று. இதே கண்டான்னு வரும்போது படர்க்கை ஆண்பால் வினைமுற்று. புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, கான்னா கண்டேன் மட்டும்தான் வினைமுற்றுன்னு எடுத்துக்க முடியாது. கானுக்கு எத்தனை வினைமுற்று வேணா எடுக்கலாம். கண்டால்னு எடுக்கலாம், பெண்பால் படர்க்கை வினைமுற்று. கண்டோம் எடுக்கலாம், கண்டீர்னு எடுக்கலாம், கண்டாய்னு எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இத்தனை வகையான வினைமுற்றை நம்ம என்ன செய்யலாம், எடுக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? இப்போ வினைமுற்று எப்படி எடுக்கணும் அப்படின்னு இப்போ பாருங்க, பேசு அப்படிங்கிறதுக்கு வினைமுற்று என்ன வரும்? நம்ம நாலு ஆப்ஷனே பார்க்க வேண்டியதில்லை, என்ன செஞ்சிடலாம், பேசினான். ஏன்னா இப்போ பேசிய அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது, ஏன்னா இது பேர் சொல். பேசுதல் தொழிற்பெயர், பேசி வினையெச்ச சொல். இப்போ பேசினான் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஸோ இவ்வளோதான் சார், ரொம்ப ஈஸியாக சூ சூஸ் பண்ணிடலாம். புரிஞ்சுதுங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்தா எப்படி வந்து வினைமுற்றா வினைமுற்று சொல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இது மேக்சிமம் உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலனா நாலு ஆப்ஷனையும் பாருங்க, மற்ற மூணையும் எலிமினேட் பண்ணுங்க, கடைசி ஒரு சொல் கண்டிப்பாக உங்களுக்கு வினைமுற்று சொல்ல தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வேர் சொல்லை எப்படி பேரெச்சமாக மாத்துறது, எப்படி வேர் சொல்லை வினையெச்சமாக மாத்துறது. நமக்கு கொஸ்டின்ல மாத்தலாம் சொல்ல போறது கிடையாது. நாலு ஆப்ஷன் கொடுத்து எது பேர் சொல் எது வினை சொல் இதை கண்டுபிடிக்க சொல்ல போறாங்க, எது பேரெச்சம் எது வினையெச்சம் அப்படின்னு. ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்னன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி எச்சம்னா என்னன்னு தெரியும் சொல்லுவோம். ஓகேங்களா? எச்சம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா முற்று பெறாத வினைச்சொற்களை எச்ச சொல் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒரு சின்ன பையன் இன்னொரு பையன்கிட்ட கேட்குறேன், டே டே எனக்கு அந்த ஆப்பிள்ல கொஞ்சம் எச்சம் கொடுறா அப்படின்னா அந்த பையன் என்ன செய்வான் அப்படின்னா கடிச்சிட்டு, ஓகேங்களா, ஒரு பாதியை கடிச்சிட்டு கொடுப்பான். அப்ப அது என்ன செஞ்சிருக்கு? முற்று பெறாம இருக்கும். ஓகேங்களா? இது பேர் தான் எச்சம். அதே மாதிரி ஒரு வினைச்சொல் வந்து முற்று பெறாம இருந்துச்சுன்னா முற்று பெறாத வினைச்சொற்களை எச்ச சொல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த முற்று பெறாத வினைச்சொல்லான எச்ச சொல்லோடு பேர் சொல் வந்து சேர்ந்துச்சுன்னா அது பேரெச்சம் சொல்லுவோம். வினைச்சொல் வந்து சேர்ந்துச்சுன்னா வினையெச்சம் சொல்லுவோம். இவ்வளவுதான் சார் கான்செப்ட். ஓகேங்களா? இதுக்கு பெரும்பாலும் பேரெச்சத்துக்கு வந்து ஆ விகுதியில முடியும், ஆஹ் வினையெச்சத்துக்கு வந்து ஊ இல்லைன்னா ஈ விகுதி வரும் அப்படிங்கிறது பெரும்பாலும் வரும். ஓகேங்களா? ஆனால் கான்செப்ட் ரீதியாக எப்படி சரியான முறையில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த எச்ச சொல்லை பார்க்குறோம், அந்த எச்ச சொல்லுக்கு அப்புறம் பேர் சொல் போட்டால் அந்த சொல் சரியான பொருள் தருமா, இல்லை வினைச்சொல் போட்டால் சரியான பொருள் தருமான்னு பார்க்குறோம். அதை வச்சு தான் அது பேர் சொல்லா அல்லது வினைச்சொல்லா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்களேன், இப்போ உதாரணத்துக்கு ஓடிய அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இது வந்து ஒரு எச்ச சொல் தான், ஏன்னா பொருள் முற்று பெறாம இருக்கு. இந்த ஓடிய அப்படிங்கிறதுக்கு என்ன செய்ய முடியும்? ஓடிய கண்ணன்னு போடலாமா? கண்ணன்னு போட்டால் இது சரியான பொருள் தருதா? இல்லை ஓடிய ஏதாச்சும் ஒரு வினை சொல் போட்டு பார்ப்போமே, ஓடிய நின்றான் இப்படி போட்டு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு எது சரியான பொருள் தருது? ஓடிய கண்ணன் அப்படிங்கிறது தான் சரியான பொருள் தருது. ஓடிய கண்ணன் அப்படிங்கிறது சரியான பொருள் தருது. அப்போ ஓடிய அப்படிங்கிற எச்ச சொல்லோடு கண்ணன் அப்படிங்கிற பெயர் சொல் போட்டால் தான் இது சரியான பொருள் தருது. அதனால இது பெயரெச்சம். இதே பாருங்க, ஓடி அப்படின்னு போடுறோம். ஓகேங்களா? இந்த ஓடி அதே மாதிரி ஓடிக்கு வந்து கண்ணன்னு போடுறோம். ஓடி கண்ணன் சரியான பொருள் தருதா? தரல. அதே ஓடி நின்றான் அப்ப சரியான என்னது பொருள் தருது. அப்போ ஓடி அப்படிங்கிற எச்ச சொல்லோடு நின்றான் அப்படிங்கிற வினைச்சொல்லை போட்டாதான் சரியான பொருள் தருது. அதனால இதை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இதான் கான்செப்ட். ஒரு எச்ச சொல்லுக்கு அப்புறம் பேர் சொல்லையும் போட்டு பார்க்கணும், வினை சொல்லையும் போட்டு பார்க்கணும். எதற்கு போடும்போது சரியான பொருள் தருதோ அது அந்த எச்ச சொல். இப்போ ஒரு எச்ச சொல்லோடு பேர் சொல் போட்டு அது சரியான பொருள் தந்துச்சுன்னா அது பேரெச்ச சொல். அதை வினை சொல் போட்டு அது சரியான பொருள் தந்துச்சுன்னா அது வினையெச்ச சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் சார் கான்செப்ட். ரொம்ப ரொம்ப எளிமையாக புடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா பெரும்பாலும் பேரெச்ச சொல் எல்லாமே ஆ விகுதியில தான் வரும். பாருங்களேன், ஓடிய, பாடிய, ஆடிய, நடந்த, இந்த மாதிரி ஆ விகுதியில வந்துச்சுன்னா அது எல்லாமே பேரெச்ச சொல்லா இருக்கும். ஈ அல்லது ஊ விகுதியில வந்துச்சுன்னா இப்போ ஓடி என்ன விகுதி வருது? ஈ விகுதி வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ நடந்து என்ன விகுதி வருது? ஆமா, ஊ விகுதி வருது. இந்த மாதிரி ஈ அல்லது ஊ விகுதி வந்து பெரும்பாலும் பெற்று வரக்கூடியது வினையெச்ச சொல். ஓகேங்களா? அதான் நீங்கள் மேக்சிமம் வந்து எப்படி தான் போட்டு பார்க்கணும். அந்த சொல்லுக்கு அப்புறம் ஒரு எச்ச சொல்லுக்கு அப்புறம் ஒரு வினை சொல்லையும் போட்டு பார்க்கணும், பேர் சொல்லையும் போட்டு பார்க்கணும். எது சரியான பொருள் தருதோ அதை வச்சு நீங்கள் வினையெச்சமா பேரெச்சமா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பாருங்க, இதை வச்சு ஒரு அஞ்சு சொல் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடி அப்படிங்கிறது வேர் சொல். இதோட வினைமுற்று என்னது? இதுக்கு நிறைய வினைமுற்று எடுக்கலாம். அடித்தார், அடித்தேன், அடித்தாய் அப்படின்னு. இப்போ இந்த வினைமுற்று அடித்தார்னு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? வினையெச்சம் என்னது? அடி அப்படிங்கிறதுக்கு என்ன வரணும்? அடித்து. ஏன்னா இப்போ அடித்து வந்தான், ஒரு வினை சொல்ல போட்டாதான் இது சரியான என்ன செய்யும், பொருள் முற்று பெறும். அடித்து வந்தான் அப்படிங்கிறது கரெக்டு. அதே வந்து பேரெச்சம் பாருங்க, அடித்த, அடித்த கண்ணன். இப்போ ஒரு பேர் சொல் போட்டாதான் சரியான பொருள் தருது. இங்க பாருங்க ஆ விகுதி வருது, இங்க வந்து ஊ விகுதி வருது. ஓகேங்களா? இதை வச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ பார், இதெல்லாம் நீங்களே பார்க்காம சொல்லி பார்க்கலாம். பாருடைய ஆஹ் வினைமுற்று வந்து பார்த்தான். இதுக்கு நிறைய போடலாம், பார்த்தேன், பார்த்தாய் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னு வச்சுக்குவோம். வினையெச்சம் பாருங்க பார்த்து, பே பேரெச்சம் பாருங்க பார்த்த, மலர் மலர்ந்தது. வினையெச்சம் பாருங்க மலர்ந்து, மலர்ந்து. இதை வந்து இப்போ மலர்ந்து அப்படிங்கிறதுக்கு அப்புறம் என்ன சொல் போட்டு பார்த்தா கரெக்டாக வரும்? மலர்ந்து நின்றன அப்படிங்கிற வினைச்சொல் போட்டால் சரியா வரும். மலர்ந்த, மலர்ந்த ரோஜா அப்படிங்கிற ரோஜா அப்படிங்கிற பேர் சொல் போட்டால் சரியான பொருள் தருது. அதனால இது பேரெச்சம். செய், செய்க்கு வினைமுற்று வந்து செய்தான். வினையெச்சம் வந்து செய்து, செய்து வந்தான் அப்படிங்கிற வினைச்சொல் போட்டால் சரியான வருது. செய்த கண்ணன் அப்படிங்கிற பேர் சொல் போட்டால் சரியான பொருள் தருது. கத்து, கத்தினான் அப்படிங்கிறது வினைமுற்று. ஓகேங்களா? கத்தி, கத்தி வந்தான், கத்தி நின்றான், கத்தி ஓடினான் அப்படிங்கிற வினை சொல் போட்டால் சரியான பொருள் தருறதுனால இது வினையெச்சம். கத்திய கண்ணகி, கத்திய ரோஜா, கத்திய ராமு அப்படிங்கிற பேர் சொல் போட்டால் சரியான பொருள் தரதுனால இது வந்து பெயரெச்ச சொல். எழு, எழுந்தார் அப்படிங்கிறது வினைமுற்று. எழுந்து நின்றான், அப்ப எழுந்து அப்படிங்கிற எச்ச சொல்லை கொண்டு நின்றான் அப்படிங்கிற வினைச்சொல் போட்டால் சரியான பொருள் தரதுனால இது வினையெச்சம். எழுந்த ஆசிரியர், எழுந்த மாணவன். இப்போ மாணவன் அப்படிங்கிற பேர் சொல்ல கொண்டு போட்டால் தான் இது சரியான பொருள் தருது. அதனால இது பேரெச்சம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து மாத்தெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டுன்னு தான் கேட்க போறாங்க. ஸோ அதனால நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், சூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்கள் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணாலே நீங்கள் ஈஸியாக இதுக்கான ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். பாருங்களேன். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு வேர் சொல் கொடுத்து வினையாளனை பெயராக மாற்றுறது. ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக கான்செப்ட்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம், ரொம்ப ஈஸி. அந்த நாலு சொல்ல உங்களுக்கு அவர், அவனை, அவர் இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவர், அவன், அவனே, அவரே, இது போலதான் அந்த சொல் முடியும். அப்படி முடிஞ்சிச்சுனாலே அது வினையாளனின் பெயர் தான். அதாவது ஒரு வினையை செய்ததால் அவர் மீது அணையும் பெயர். ஓகேங்களா? இப்ப வந்தவர் அவர்தான். அவ வந்து அப்படிங்கிற வினையை செய்ததுனால அவர் மீது அந்த பெயர் அணிந்து கொண்டது. அதனால அது வினையாளனை பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப நீங்க மேக்சிமம் இதை மட்டும் பாருங்க, அவர், அவன், அவனே, அவரே இது போல முடிஞ்சிச்சுன்னா அது கண்டிப்பாக வினையாளனை பெயராக தான் இருக்கும். பாருங்களேன். இப்ப அறை அப்படிங்கிற வேர் சொல்லுடைய வினையாளனை பெயர். இப்ப அறைதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அறைந்த இது என்னது, ஆவிகுதி பெற்று வருது. இதை வச்ச பெயரை சொல்லணும்னு சொல்லிடலாம். அறையும் இது கண்டிப்பா வராது. ஆனா அறைந்தவர் இந்த நேரத்துல என்ன வந்துருச்சு, அவர்னு வந்துருச்சா? இதை வச்சு இது என்ன செய்யலாம், வினையாளன பேர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் உணர்.
உணர்ந்து, உணர்ந்துக்கு அப்புறம் உணர்ந்து நின்றான் அப்படிங்கிற இது வந்து வினையெச்ச சொல்ல மாறிடும். ஊ வி ஊ விகுதி வந்து அதை வச்சு சொல்லிடலாம். உணர்ந்த ஆ விகுதி வந்து இது பெயரெச்சன்னு சொல்லிடலாம். உணர்ந்தான் இது வந்து வினைமுற்றுன்னு சொல்லுவோம். ஏன் இதை வினைமுற்றுன்னு சொல்லுவோம் சொல்லுங்க? ஏன்னா உணர்ந்தான் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று, பொருள் முற்று பெற்றுருச்சு. உணர்ந்தோர், ஓகேங்களா? இந்த இடத்துல இது வினையாளனை பெயர். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த உணர்தல் அப்படிங்கிற வினையை செய்ததால் அவர்கள் மீது அணைந்து அவர் மீது அணைந்து கொண்ட பெயர், அதனால உணர்ந்தோர் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வேர் சொல்லிலிருந்து தொழிற்பெயராக மாற்றுதல். தொழிற்பெயர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக தொழிற்பெயரோட விகுதி பார்த்துட்டீங்கன்னா அம், my, guy, why, we, பு, தி, ஐ, ஆல், சி, உ, கு, தல் இந்த விகுதியெல்லாம் பெற்று வரும். இதில் பெரும்பாலும் உங்களுக்கு அல் விகுதி, அம் விகுதி இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸில் கொடுப்பாங்க. இதில் மை விகுதி வந்துச்சுன்னா அது பெரும்பாலும் எதிர்மறை தொழிற்பெயராக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போ பாருங்களேன், கொடு கொடுத்தான் அப்படிங்கிறது வினைமுற்று, தன்மை ஒருமை வினைமுற்று. கொடுத்தவன், அவன் முடிஞ்சிருச்சு, அப்போ வினையாளனை பெயர். கொடுத்தல் தொழிற்பெயர், கொடுத்து வினையெச்ச சொல் முடிஞ்சு வச்சா. இப்போ தள் அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியுதா? இது தொழிற்பெயர், அவ்வளவுதான். கான், கான்ல பாருங்க, பார்த்தோன்னே சொல்லிடலாம் காணுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அப்ப காண்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. கண்டான் தன்மை ஒருமை வினைமுற்று. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஈஸியாக வந்து என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். இப்போ கொடு அப்படிங்கிற வேறு சொல்லுடைய தொழிற்பெயர் என்னது? கொடுத்தல். இதை கொடுத்தான் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று. கொடுத்தவன் வினையாளனை பெயர், கொடுத்து வந்தான் வினையெச்ச சொல். ஓகேங்களா? இப்போ உரை அப்படிங்கிற வித் உரை அப்படிங்கிற சொல்லோட எதிர்மறை தொழிற்பெயர் கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல உரையாமை அப்படிங்கிறத கரெக்ட். உரைத்தல் ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அது தப்பாயிரும். ஏன்னா இங்கே நமக்கு என்ன கேட்குறாங்க, எதிர்மறை தொழிற்பெயர் கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் தொழிற்பெயர்னு பார்த்தோன்னா எல்லாம் எங்கே போவீங்க அப்படின்னா அந்த அல்விகுதிக்கு போவீங்க. ஓகேங்களா? ஆனால் தொழிற்பெயர் எதிர்மறை தொழிற்பெயர்னு கேட்டாங்கன்னா உரையாமை அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் சார் கான்செப்ட். அப்போ உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துட்டு, ஒரு வேர் சொல் கொடுத்துட்டு உங்களுக்கு வினைமுற்றா மாற்ற சொல்கிறாங்க, இல்லை வந்து வினையெச்சம், பெயரெச்சம், எதிர்மறை எதிர்மறை பெயரெச்சம், இது பெயரெச்சத்தில் என்ன இன்னும் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். பட் இதெல்லாம் கஷ்டம்னா கேட்கறது கிடையாது. நமக்கு பொறுத்தவரை பெயரெச்சம் அதிகமாக கேட்பாங்க, வினையெச்சம் கேட்பாங்க, வினையாளன பெயர், தொழிற்பெயர். இதான் சார் கான்செப்ட். அப்போ இந்த கான்செப்டை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் நாலு ஆப்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டின்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நாலு ஆப்ஷனை பாருங்கள். நாலு ஆப்ஷனுமே என்னென்னு நீங்கள் கண்டுபிடிங்க. அப்போ ஒரு ஓடு அப்படின்னா ஓடியா, ஓடின்னு கொடுக்குறாங்க ஆப்ஷன். இது வந்து வினையெச்ச சொல், ஓடிய பெயரெச்ச சொல், ஓடுதல் தொழிற்பெயர். ஓகேங்களா? நமக்கு என்ன கேட்குறாங்க அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாப்பிக்கு நீங்கள் மேக்ஸிமம் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ஆப்ஷனை வச்சு போங்க, எளிமையாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஒரு சின்ன மிஸ்டேக் கூட நீங்கள் இல்லாமல் ஆன்சர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு டாபிக். ஓகேங்களா? Thank you.